வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி இரண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. முதலிலே தலைப்புச் செய்தி. காற்று சுழற்சி வங்கக்கடல் அரபிக்கடல் ரெண்டுமே கீழடுக்கில் தனித்தனியாக சுழன்றாலும் மேலடுக்கிலே, அதாவது இரண்டும் இரண்டும் குடுமியையும் பிடித்தவாறு உச்சியில இணைந்து சுழற்சியாக சுழன்று கொண்டிருக்கிறது. ஆக ஒன்றோடொன்று விலகாதவாறு இணைந்து சுழன்று கொண்டிருக்கிறது. ஆகையினால மழை பொழிவு தொடரும். அதே போல இருவேறு காற்று சுழற்சிகளும் கீழடுக்கில வடகடலோரத்தை ஒட்டியும் மேலடுக்கில டெல்டா மாவட்டங்களுக்கு மேலும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. கீழடுக்கிலே வடகடலோரம், அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தை ஒட்டிய பகுதியிலையும் இப்பொழுதுக்கு இந்த பதிவு செய்யக்கூடிய இந்த நேரத்தில், அது அடுத்தடுத்த மணி நேரங்களில் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் கீழடுக்கிலே செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டிய பகுதியிலையும் மேலடுக்கில் டெல்டா மாவட்டங்களுக்கு மேலும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல அரபிக்கடல் சுழற்சி எப்படி இருக்குன்னா, கோழிக்கோடு கொச்சி அருகே கீழடுக்கிலும் மேலடுக்கில் திருவனந்தபுரம் மற்றும் அப்படியே ஆலப்புழா இடைப்பட்ட பகுதியில் மேலடுக்கில், அதாவது ஆள் திருவனந்தபுரத்திலிருந்து கோ கோடியக்கரை மேலடுக்கில், அதே போல கீழடுக்கில் கோ கோழிக்கோடு கோழிக்கோட்டில் அடி அதோட கீழ்ப்பகுதியிலையும் வட சென்னையை ஒட்டியும், சாரி மன்னிக்கவும், வடகடலோரத்தை ஒட்டியே கீழடுக்குலையும் நீடித்து கொண்டிருக்கு. இதனால என்ன ஆகும்னா, இரண்டும் தன் மேலடுக்கில் ஒன்றோடொன்று இணைந்து சுழன்று கொண்டிருக்கிற காரணத்தினால இருகாற்று இணைவு என்பது மிக வேகமாக இன்றைக்கு மதியத்திற்கு மேல் நடைபெற போகிறது. இன்று மதியத்திற்கு மேல் இனிமேல் பெய்யக்கூடிய மழை தான் இன்னும் கொஞ்சம் வரலாறை திருத்தும், வரலாறு படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பொழுது விடிந்ததும் விடியும் நேரத்தில் எங்கெங்கெல்லாம் மழை எதிர்பார்க்கப்படுகிறதுனா, இன்றைக்கு அதிகாலை பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை பொழிவு. நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம் தொடங்கிய மழை உள்ளே தகட்டூர் வரைக்கும் கொடுத்திருக்கிறது. அதே போல காரைக்கால் பகுதியிலையும் கனமழை பொழிவு, மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் கனமழை பொழிவு. இது கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இருகாற்று இணைவு என்பது சற்று மேற்கு நோக்கி வந்து காரைக்கால், நாகூர், தரங்கம்பாடி இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து இன்றைய மழைப்பொழிவு காலையில பொழுது விடியும் நேரத்தில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினத்திலிருந்து பூம்புகாருக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நாகப்பட்டினம் மாவட்டம் முழுவதுமே கொடுக்கும், மயிலாடுதுறை மாவட்டம் கொடுக்கும், காரைக்கால் கனமழை பொழிவை கொடுக்கும், திருவாரூர் மாவட்டத்துக்கு கொடுக்கும், தஞ்சாவூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கு கொடுக்கும். அப்புறம் பிறகு படிப்படியாக உள்ளே போய் எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் மதியத்தில், மாலையில். அடுத்தது இன்னொரு அமைப்பு பார்த்தீங்கன்னா, அந்த கீழடுக்கில் இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது அப்படியே சாய்வான ஒரு சாய்ந்த பம்பரம் போல் சுழண்டு கொண்டிருக்குதுன்னு சொல்லலாம் உங்களுக்கு புரிதலுக்கு. அது என்ன ஆகுதுன்னா, தற்பொழுது மரக்காணத்திலிருந்து திருவான்மியூர் வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. கேளம்பாக்கம், விஜிபி இந்த பகுதி எல்லாமே உள்ளே பார்த்தீங்கன்னா, அதாவது திருவ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம், கல்பாக்கம், கேளம்பாக்கம் இதெல்லாம் அமைந்திருக்கு. இந்த பகுதியில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையும் சட் அது கீழடுக்கில் அப்படியே இருகாற்று இணைவை வந்து உள்ளே ஏற்படுத்த போகிறது. எங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் தென் சென்னையிலையும் ஏற்படுத்த போகுது. அதாவது தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரைக்கும் உள்ள உள்பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இன்னும் சற்று நேரத்தில் பொழுது விடிந்ததும். இது இப்பொழுதைய வானிலை அமைப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இரு காற்று இணைவு என்பது தொடர்ந்து உள் மாவட்டங்களில் ஏற்படுத்த போகிறது. அரபிக்கடலோரத்தில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் கன்னியாகுமரியில் தொடர்ந்து மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது மலை பகுதிகளில். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு உதாரணத்திற்கு சொல்றேன், கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டத்தில் எனக்கு எனக்கு தகவல் கிடைத்த வரைக்கும் அதிகமான மழைப்பொழிவு வரலாறு படைத்து விட்டது, வரலாறு படைத்து விட்டது, வரலாறு திருத்தப்பட்டது எனலாம். இது நம்முடைய தலைப்பே, இதுதான் நீண்ட கால தலைப்பே. ஓகே, அதன் அடிப்படையில் நேற்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் திருமூர்த்தி கோட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு திருமூர்த்தி நகர், திருமூர்த்தி நகரில் நூற்றி நாற்பத்தி மூணு மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட பதினாலு சென்டிமீட்டர் தாண்டி பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு நெருக்கமாக மழை பொழிந்திருக்கிறது திருமூர்த்தி நகர். இதற்கு அடுத்த இடத்தை பார்த்தீங்கன்னா வரதராஜபுரம் தொண்ணூத்தி ரெண்டு மில்லிமீட்டர். அடுத்த இடத்தை பார்த்தீங்கன்னா சாரி மன்னிக்கவும், கோமங்கலம்புதூர் நூத்தி ஆறு மில்லிமீட்டர். அடுத்த இடம் தான் வரதராஜபுரம் தொண்ணூத்தி ரெண்டு. அடுத்த பெதப்பம்பட்டி இரண்டாவது நாளாக கனமழை ஒன்பது தொண்ணூத்தி ஒரு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தது நல்லாறு எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பூலாங்கிணறு முக்கோணம் எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படியே உடுமலைப்பேட்டையே நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு நிறைய பொழிந்திருக்கு. காங்கயம் பதினோரு மில்லிமீட்டர் என்று இருந்தாலும் இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. கோயம்புத்தூர்லாம் நேற்றைக்கு மாலை முதலே அது தனியாக வரும். அது வால்பாறை தனியாக, கோயம்புத்தூர் தனியாக, நீலகிரி எல்லாம் தனித்தனியாக வரும். அதே போல ஈரோடு தனியாக எல்லாம் பட்டியல் வந்ததும் அறிவிக்கிறேன். இது முதல் கட்டமாக கிடைத்த தகவல். ஆகவே இன்றைய மழைப்பொழிவு இரு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டிலே கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் இன்றைக்கு நடக்க போகிறது. இதனால சென்னைக்கு அவ்வப்பொழுது மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். ஏன்னா அங்க வந்து கீழடுக்குல அதோட குறைந்த அழுத்த பகுதியாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல ஒரு வெற்றிட பகுதியாக இருந்து வெளிச்சம் காட்டலாம், மேகமூட்டங்கள் இல்லாமல் இருக்கலாம், மேகமூட்டங்கள் வரலாம். இப்படி மாறி மாறி அமைந்து கொண்டிருந்தாலும் மழைப்பொழிவு காலையில் ஒரு பதினோரு பன்னிரெண்டு மணிக்கு மதியத்துக்குள்ள ஒரு மழைப்பொழிவும் நிச்சயமாக நாளை அதிகாலைக்குள்ள, அதாவது இந்த நிகழ்வானது முற்றிலுமாக விலகி தாழ்வு பகுதியை உருவாகிறதே தாமதம் அடையும். இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி உருவாகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். நாளைக்கு தான் உருவாகும் போல் தெரிகிறது, இருபத்தி மூன்றாம் தேதி தான் உருவாகும் போல் தெரிகிறது. ஆகையினால இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதும் தாமதம் ஏற்படும், இது தீவிரமடைந்து விலகுவதிலும் தாமதம் ஏற்படும் என்பதனால கண்டிப்பாக இருபத்தி நான்காம் தேதி வரை மழை இருக்கிறது.
இருபத்தி நான்காம் தேதி வரை மழை கொடுத்து இருபத்தி ஐந்தாம் தேதி தான் விலகி போகும். இது தாழ்வு பகுதியாக நாளை உருவாகி மண்டலமா உருவான நன்கமைந்த ஒரு வெல்மார்க் லோ பிரஷரா உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த அரபிக்கடல் சிஸ்டம் இதோட வந்து இணையும். ஆகையினால இன்னும் இரண்டு நாட்களுக்கு கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் குறிப்பாக நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள இந்த மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவிற்கு இன்னும் கன, மிக கன, அதிகன, அதீத கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த காற்று சுழற்சியானது வங்கக்கடலுக்கு வந்து சேர வேண்டும் அல்லது தனியாக பிரிந்து செல்ல வேண்டும். இவை இரண்டும் ஒன்று நடந்தால்தான் அது நிறைவடையும். இரண்டும் இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால இரண்டும் ஒன்று சேர்ந்து வங்கக்கடலில் இணைந்து போகத்தான் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையின் காரணமாக இன்றைக்கு தென் மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் இன்றைக்கு மதியத்தில் மழை தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில மாலை மழை தொடங்கும். வடகடலோரமும் மதிய மழை தொடங்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு மீண்டும் இன்றைக்கு மதிய மாலை கொடுக்கும். இதுவரை கொடுக்கவில்லையே என்ற மனக்குமுறலுடன் மனவேதனையுடன் இருந்தாலும் போதாத மழையாக அங்கே ஏரியை நிரப்பிவிட்டது, நமக்கு ஏரியை நிரப்பவில்லையே என்ற மனக்கவலைகள் இருந்தாலும் வரலாறு படைக்கும் மழை இன்னும் இரண்டு நாட்களுக்கு இருக்கிறது. வரலாறு திருத்தும் மழை இன்னும் இரண்டு நாட்களுக்கு இருக்கிறது. அதற்கு பிறகு அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதி வரலாறு திருத்தும் வரலாறு படைக்கும் மழை இருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி சற்று தீவிரம் குறைந்து இருபத்தி ஐந்தாம் தேதி முற்றிலுமாக விலகும். ஆக இன்னும் இரண்டு நாட்களுக்கு கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. அது குறிப்பிட்ட இடங்களில் அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கும், அருகிலேயே குறைவாக கொடுக்கும், அருகிலேயே ஒதுக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்தில் வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உங்களுக்கு பொழியும். கண்டிப்பாக எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மழை இருக்கிறது. இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கனமழை பொழிவு இருக்கிறது. இதுல கண்டிப்பாக ஒரு முப்பது மணி நேரத்திற்கு மிகாமல் குறையாமல் முப்பது மணி நேரத்துக்கு குறையாமல் நல்ல ஒரு மழை பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்குமேங்க, கன்னியாகுமரி முதல் சரியா சொல்லப்போனா இந்த சென்னை திருவள்ளூருக்கும் கொஞ்சம் அப்பப்போ கொடுக்கும், தாம்பரம் வரைக்கும்னு சொல்லலாம். இன்னும் செங்கல்பட்டு மாவட்டம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு கண்டிப்பா சென்னைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். எப்பன்னா இந்த குறைந்த அழுத்த பகுதி அந்த இடத்துல இருக்கிற காரணத்தினால அது ஒரு வெற்றிடமாக, ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக, மேக உற்பத்தி இல்லாத பகுதியாக வெளி சுற்றில அது அந்த அதை சுற்றி தான் மழை பெய்யும். ஆனால் இது சற்று விலகும் பொழுது கண்டிப்பாக சென்னைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சற்று பொறுமை காக்க கேட்டுக்கொள்கிறேன். மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுத்துத்தான் விலகும். அந்த அமைப்பு விலகும் பட்சத்தில் அது இருகாற்று இணைவு என்பது வடகடலோர சென்னை திருவள்ளூருக்கும் ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெங்களூருக்கும் உண்டு, மைசூருக்கும் உண்டு, ஒசூருக்கும் உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு, சரி மன்னிக்கவும், நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கனமழை, மிக கனமழை பொழிவும் இருக்கிறது.
எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு மழை இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி பொழுது விடிந்ததும் தான் வானம் தெளிவடையும். அது வரைக்கும் குழப்பமான வானிலையும் மழையும் கனமழையும் மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இன்றைய வானிலை அறிக்கை. தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.